இளைத்தவன் எள்ளை தின்ன வேண்டும், கொளுத்தவன் கொள்ளை தின்ன வேண்டும் என்பது பழமொழி. இது எள்ளு செடி 2.5 அடி உயரத்தில் வளர்ந்துருக்கிறது. அது சிறிய கண்ணு பாருங்க. இந்த இடத்துல இயற்கை சூழலில் வெட்ட வெளியில் தானாகவே எள்ளு செடி வளர்ந்துருக்கிறது. இதை சுற்றி பாருங்க. இப்போ புதர் செடி மற்ற களை செடி கூட இந்த எள்ளு செடி வளர்ந்துருக்கிறது பாருங்க. இப்போ அந்த இடத்துல தான் போய் பார்க்க போகிறோம். அந்த இடத்துல கூட்ட கூட்டமாக வந்திருக்குது எள்ளு செடி. அந்த இடத்துல போய் பார்க்குறோம். எள்ளு நம்ம சொன்னோடனே நமக்கு மொதல் ஞாபகம் வருதுன்னா நல்ல எண்ணெய் தான். அதாவது நல்ல எண்ணெய் வந்து நமக்கு ஞாபகம் வரும். நல்ல எண்ணெய் தான் நம்ம எங்கேன்னு வருதுன்னா எள்ளு செடியிலேருந்து எடுக்கிறாங்க நல்ல எண்ணெய். எள்ளு செடி பக்கத்தில் வந்துட்டோம். இதை பாருங்க, இது நல்லா முத்து நெல் எள்ளுங்க. இது பாருங்க, எள்ளு பொதுவாக 4 வகை காணப்படுகிறது. வெள்ளை பூக்களை கொண்ட எள்ளு, நீல நிறத்தில் பூக்களை கொண்டுள்ள எள்ளு. எள்ளுடைய சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா பூவு கீழ் நோக்கி வளரும். எல்லா பூவும் பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி வளரும். அதோடைய காயை பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி வளரும். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் அதோடைய இலையை நம்ம பறித்து கசக்கி முகர்ந்து பார்த்தாலே எள்ளோடைய வாசனை அடிக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 அடி உயரத்தில் வளர்ந்துக்குது எள்ளு செடி. பாருங்க, இயற்கையாக கூட்ட கூட்டமாக சுற்றி முழுவதுமாக இங்கே எள்ளு தாங்க. எள்ளோடைய அடிப்பாகத்தை காட்டுற பாருங்க. இது அடிப்பாகம். இது நல்லா முத்துன எள்ளு. எள்ளோடைய மூலிகை பயன்களை காண்பதுக்கு முன் அதோடைய பூவு நம்ம பயன் என்ன என்றால், இந்த பூவை நம்ம ஒரு 5-6 பூவை நம்ம சேகரித்து பசும்பாலில் நம்ம போட்டு காய்ச்சி குடித்து வந்தால் ஆண்மை அதிகரிக்கும். அதாவது விந்து உற்பத்தி ஆகுங்க. இதோடைய மருத்துவ பயன்கள் ஏராளம் உண்டு. அநேகம் இருந்தாலும் ஒரு சில பயன்களை நான் இங்கே கூறுகின்றேன். எள்ளு செடியோட பிஞ்சு விதை பிஞ்சு பச்சை கலரில் இருக்குது பாருங்க, பச்சை நிறத்தில். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக முத்த பார்த்து அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் மாறுது பாருங்க. இது அடுத்தது தான் இது கருப்பாக மாறும். இதுதான் முழுமையாக கருப்பாக எள்ளு, கருப்பு எள்ளு. இதை தான் நம்ம பயன்படுத்தலாம். இது இருக்குது பாருங்கள். 3 படிநிலையை உங்ககிட்ட காட்டுறேன். இதுமாரி முத்துனோடனே இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த கருப்பு எள்ளு தான் வந்து நிறையா மருத்துவத்துக்கு பயன். இலை, பூ, இந்த எள்ளு வந்து விந்து வந்து உற்பத்தியாக மிக சிறந்த ஒரு இதுங்க. இந்த எள்ளு மிக சிறந்த ஒரு தாது புஷ்டி, அதாவது விந்து வந்து நீர்த்த விந்தை வந்து கெட்டியாகிறதுக்கு இது பயன்படுகிறது. எள்ளு வந்து மூல நோய் குறைய பயன்படுகிறது. இந்த எள்ளு விழுத அரைச்சி ஆட்டுப்பாலில் வந்து சர்க்கரை சேர்த்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் கண்டிப்பாக குறையும். இந்த இலையை நல்லா கசக்கி அதை நம்ம ஒரு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக வயிற்று வலி வந்து குறையுங்க. அடுத்த பயன்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சரியாக வெளிப்பட இந்த எள்ளு பயன்படுகிறது. மலச்சிக்கல் குறைய எள்ளு பருப்பு, அதாவது எள்ளுடைய விதை, பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதை, ஆளி விதை, இந்த நாளத்தையும் நல்லா பொடி செய்து பப்பாளி பழம் சாறு, அப்படி பப்பாளி பழம் சாறு கிடைக்கலன்னா வேறு ஏதாச்சும் ஒரு பழ சாறில் வந்து நம்ம குடித்து வந்தால் கண்டிப்பாக வந்து மலச்சிக்கல் குறையும். நீரிழிவு நோய் குறைகிறதுங்க. அடுத்தது கண் பார்வை குறைய இந்த எள்ளுப்பூவை சாப்பிட்டு வந்தாலே, இந்த எள்ளுப்பூவை நம்ம சாப்பிட்டு வந்தாலே கண் பார்வை வந்து தெளிவடையும். இன்று நிறைய இளைஞர்கள், சிறு பிள்ளைகள் கண்ணாடி அணிந்து உள்ளனர். அந்த கண்ணாடியை அகற்ற மாலை சூரியன், பகல் சூரியனை நம்ம பார்க்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த எள்ளுப்பூவை நம்ம தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை வந்து தெளிவடையும். இடுப்பலி குறைய இந்த எள்ளு எண்ணெய் வந்து இடுப்பலி இருக்கிற இடத்துல நம்ம தடவி வந்தால் இடுப்பலி கண்டிப்பாக குறையும். சூதக வயிற்று வலி குறைய பயன்படுகிறது. கருத்தடை ஏற்பட இந்த எள்ளு பயன்படுகிறது. மூட்டு வலி குணமாக இந்த எள்ளு பயன்படுகிறதுங்க. மூட்டு வலி குணமாக எப்படி பயன்படுகிறதுனா, வேப்ப எண்ணெய், கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த எள்ளு எண்ணெய், 4 எண்ணெயும் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கொண்டு அதில் மிளகு பொடி, சுக்கு பொடி கலந்து தைல பதத்தில் நம்ம காய்ச்சணும். தைல பதத்தில் காய்ச்சி வந்தால் நமக்கு மூட்டு வலி இருக்கிற இடத்துல நம்ம தடவி வந்தாலே கண்டிப்பாக அந்த மூட்டு வலி கண்டிப்பாக குறையுங்க. அடுத்தது தாய்ப்பால் சுரக்க இந்த கேவுரு மாவு எடுத்துக்கணும். இந்த எள்ளு சேர்த்து இடித்து அடை செய்து சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து ஆரோக்கியமாக இருக்கும். தாய்ப்பால் சுரக்காத பெண்களுக்கு வேண்டிய தாய்ப்பால் சுரக்குங்க. அவ்வளோ ஆற்றலுடையது இந்த எள்ளு செடி. அடுத்த பார்த்தீங்கன்னா கால் விரலில் வர புண்களை குறைய இது பயன்படுகிறது. தலை பாரமாக இருந்தால் இது 10 போட்டாலே குறையுங்க. அவ்வளோ ஆற்றலுடையது. அனைவரும் எள்ளு பயன்களை அறிந்து கொள்வது மட்டுமில்லாமல் மூலிகை இனத்தை காப்போம், அனைவரும் நோயிலிருந்து விடுபெறுவோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.